Dr VG Mohan Prasad அவர்கள் வந்து Coimbatore இல் செய்த சாதனைகள் தான் இங்கே எல்லோருக்குமே தெரியும். அவங்க குடும்பம் வந்து மிக பாரம்பரியமான குடும்பம் udumalaipetடையில். அங்கே அவர் வந்து மிகவும் ஒரு நல்ல செல்வந்த ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தில் பிறந்தவர். அவர் உடுமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் எனக்கு ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பு சீனியராக படித்தார். அதே மேல்நிலை பள்ளியிலே வந்து நான் அவருக்கு பின்னால் ஒரு 7 ஆண்டுகளுக்கு பிறகு அதே பள்ளியில் சேர்ந்து படித்தேன். அவருடைய ஜூனியர் மாணவர் என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. அதே போல் அவங்க குடும்பத்தார் வந்து எஸ்கேபி ஸ்கூல்னு ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி ஸ்கூல்னு udumalaipetடையில் ஒரு ரெப்யூட்டட் ஸ்கூலு. அது அவங்க குடும்பத்தில் வந்து அந்த லேண்டை அவங்க கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஸ்கூல் கட்டியிருக்காங்க. அந்த லேண்டோட மதிப்பெல்லாம் இன்றைக்கி அவ்வளோ மிகப்பெரிய crores and crores of value உள்ள லேண்ட்ஸு இலவசமாக கொடுத்து அந்த ஸ்கூல் வந்து மிகவும் சிறப்பாக இப்போ நடைபெற்று வருகிறது. அங்கு படித்தவர்கள் பல்வேறு துறைகளிலே பல நல்ல நிலைகளிலே உள்ளார்கள். அவர் தந்தை வந்து உடுமலை நகர்மன்ற தலைவராக இருந்தார், சேர்மன் udumalaipet municipality. அவருடைய காலத்தில் பல திட்டங்களுக்கு அவர் வித்திட்டார். அதன் காரணமாக இன்று udumalaipettai நல்ல வளர்ச்சி அடைந்த நிலையில் உள்ளது. அதே போல் udumalaipetடையில் ஒரு லேண்ட்மார்க் இருக்குது, கல்பனா தேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கல்பனா தேட்டர் அவருடைய குடும்பத்திற்கு சொந்தமானது. அது ஒரு நல்ல பிரைம் லொக்கேஷனில் இருக்குது. முதல்ல முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட தேட்டர். அதற்கு பிறகு தான் பல்வேறு தேட்டர்கள் udumalaipetடையில் வந்துச்சு. இன்றைக்கி அந்த கல்பனா தேட்டர் வந்து ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக இருக்கிறது. அதாவது உடுமலை மண்ணில் பிறந்து இன்று உலகம் போற்றும் ஒரு டாக்டராக டாக்டர் மோகன் பிரசாத் அவர்கள் முன்னேறியுள்ளார்கள். அந்த பெருமை அவருடைய பெற்றோர்களுக்கு சேரத்தக்கது. அதை பொறுத்த அவர் கொரோனா காலத்தில் மிக சிறந்த பணியை செய்துள்ளார். அவர் வந்து அந்த ரோட்டரி கிளப்பில் அவர் இணைத்து கொண்டு அந்த கொரோனா பீரியடில் ஏராளமானோருக்கு இலவசமாக நல்ல சிகிச்சைகள் செய்து நல்ல மருத்துவ சிகிச்சைகள் பல சேவைகளை செய்துள்ளார். அவர் ஒரு பாரம்பரியமிக்க ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவருடைய கடுமையான உழைப்பின் காரணமாகவும் விடாமுயற்சியின் காரணமாகவும் பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலக சாதனை புரிந்துள்ளார். அதே போல் அவருடைய குடும்பத்திற்கும் ஜுடிஷியரிக்குமே ஒரு லிங்க் இருக்குது. அவருடைய தாத்தா வந்து டிஸ்ட்ரிக்ட் முன்சிஃபா, பிரிட்டிஷ் பீரியடில் டிஸ்ட்ரிக்ட் முன்சிஃபா இருந்தார். அப்போ வந்து அவர் ஒரு தீர்ப்பு சொல்கிறாரு. அந்த தீர்ப்பு வந்து அப்போ இருந்து ஹைகோர்ட்டில் வந்து ரிவர்ஸ் ஆயிடுது, செட்டசைட் ஆயிடுது. ஆனால் அதுக்கு மேலே அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் கிடையாது இந்தியாவில். அப்போ வந்து Privy Council London, Privy Council லண்டனில் போய் அந்த ஹைகோர்ட் தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டு திரு VGM அவருடைய தாத்தா சொன்ன தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டு அதற்காக அவர் பாராட்டப்பட்டு அவருக்கு பதவி உயர்வும் வழங்கப்பட்டது என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் தான் மட்டும் மருத்துவ சேவை செய்யாமல் அவருடைய தன் அருமை மகள்கள் 2 பேரையுமே தலை சிறந்த மருத்துவர்களாக உருவாக்கியுள்ளார்.